எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி 3. விக்ரம் பார்க்க வசீகர முகம், சிரிப்பழகன், நல்ல ஹைட், அதற்கேற்ற உடல்வாகு. ஆனால் ஜிம்பாடியெல்லாம் இல்லை. இவனது தாயும் தந்தையும் காதலித்து வீட்டை விட்டு ஓடி வந்து திருமணம் செய்தவர்கள். காலேஜ் படிக்கும்போதே தனது தந்தையை இழந்தவன். அம்மா பார்வதியின் கஷ்டத்தை புரிந்து வளர்ந்து வந்தான். 27 வயதான விக்ரமன் PhD முடித்துவிட்டு தனது அம்மா பிறந்து வளர்ந்த ஊருக்கே அவரை அழைத்து வந்து ஒரு 6 மாத காலமாக அங்கே உள்ள காலேஜில் ப்ரொஃபஸராக பணிபுரிய ஆரம்பித்தான். நல்ல அறிவானவன். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்காக காத்திருக்கிறான். கவர்மெண்ட் வேலை என்பது அவ்வளவு எளிதல்லவே. தற்போது காலேஜில் கெமிஸ்ட்ரி வாத்தியாராக பணிபுரிந்து வருகிறான். விக்ரம் காலேஜ் சேர்ந்ததிலிருந்து அவனை சைட் அடிக்காத பெண்களே இல்லை. சில பெண் ப்ரொஃபசர்களும் நன்றாக பேசுவார்கள். தேவையில்லாமல் எதையும் பேச மாட்டான். விக்ரம் அவனுக்கே தெரியாமல் ஒரு ஃபேன்ஸ் பேட்சை உருவாக்கி இருந்தான். எந்த ஒரு அலம்பலும் இல்லாமல் சின்சியராக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று மட்டுமே இருப்பான். கிளாஸ் என்று வந்துவிட்டால் ஸ்ட்ரிக்ட் தான். டைம் கீப் அப் இருந்தால்தான் ஸ்டூடெண்ட்ஸை தனது கிளாஸுக்கே அலவ் செய்பவன். 5 நிமிடம் லேட்டாக வந்தாலும் வெளியே நிற்க வைக்கும் மென்டாலிட்டி உள்ளவன். இந்த ஒரு காரணத்தால் மட்டுமே பஸ்ஸில் லேட்டாக வரும் மாணவர்கள் இவரை போல் கடுமையான வாத்தி இல்லை என்பார்கள். கெமிஸ்ட்ரி எவ்வளவு கஷ்டமான சப்ஜெக்ட், ஆனால் அதையே எளிதில் புரியும்படியும் முன் வரிசையில் உள்ளவர்களை மட்டுமல்லாமல் அனைத்து மாணவர்களையும் பார்த்து கண்ணீர் குரலில் கிளாஸ் எடுக்கும் தன்மையும் அவனிடம் உண்டு. தனதறைக்கு சென்ற விக்ரமன் ஆடல் சொன்னதை நினைத்து மனதிற்குள் சிரித்துக் கொண்டிருந்தான். சரியான வாயாடி, படிக்கதான் லாய்க்கில்ல, ஆனா வாயை மட்டும் வளர்த்து வச்சிருக்க இந்த பொண்ணு லில்லிபுட் என்று பட்டை பெயர் வைத்து சிரித்து கொண்டான். இங்கே ஆடலை பின்தொடர்ந்த அவளது நண்பர்கள், ஏ ஆடல் நெல்லடி, நாங்களும் வரோம் என்று கத்திக்கொண்டே பின்தொடர்ந்தனர். ஆனால் ஆடல் அவர்கள் கத்துவதை கேட்டும் கேட்காமல் வேக வேகமாக நடந்து சென்றாள். அவளது நண்பர்களோ, லூசாடா இவ, பேசிக்கிட்டே இருக்கோம், நில்லுடி என்று அவள் பின்னாடியே 4 பேரும் ஓடினார்கள். வழியில் ஹாய் சிவா என்ற குரலில் 4 பேரும் நின்று திரும்பவும் அங்கே யாழினி நின்று கொண்டிருந்தாள். இது வேற இம்ச, ச வாங்கல என்று அனைவரும் திரும்ப அவர்களை போக விடாதபடி ஓடி வந்து முன்னாடி நின்று கொண்டாள் யாழினி. சிவா உங்ககிட்ட பேசணும் என்றவளை எல்லலாக பார்த்தவன், என்கிட்ட என்ன பேசணும், ச தல்ல அவசரம் புரியாம. பிளீஸ் சிவா ஒரு நிமிஷம் என்றதும் சிவா மற்றவர்களை பார்த்து, நீங்க போய் அவளை முதல்ல பாருங்க, நான் வரேன் என்றதும் 3 பேரும் ஆடல் அரசி பின்னாடியே ஓடினார்கள். ஏய் என்ன சீக்கிரம் சொல்லு என கடுப்படிக்க, ஏ சிவா உங்களுக்கு தெரியாதா நான் என்ன கேட்க போறேன்னு? இதோ பாரு, வந்தமா படிச்சமான போய்கிட்டே இரு. நானும் காலேஜ் வந்ததுலேருந்து பாக்குறேன், பின்னாடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்க, ஒரு தடவை சொன்னா புரியாதா என்று பல்லை கடிக்க யாழினிக்கு கண்களில் கண்ணீர் சுரந்தது.
ஏன் சிவா, என்ன உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதா? உங்ககிட்ட மனசு விட்டு நிறைய பேசணும், உங்களை லவ் பண்றேன்னு எத்தனை முறை சொல்றது? ப்ளீஸ் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்களேன். ஏய் ச போடி, பொண்ணுங்க என்னைக்குமே பசங்க பின்னாடி சுத்தக்கூடாது. எத்தனை தடவை உன் மேல லவ் இல்லைன்னு சொல்றது? பொண்ணா அடக்க ஒடுக்கமா இரு, அப்புறம் வந்து லவ்வை சொல்லு. இப்ப தள்ளு ப என்றவன் தன் நண்பர்களை தேடி சென்று விட்டான். யாழினிக்கு மனம் வெகுவாய் வலி தந்தது. லேசான புன்னகையை சிந்தியவள், எங்க போயிட போறீங்க, என்கிட்ட வந்துதானா ஆகணும் என்று நினைத்தவாறு சென்று விட்டாள். ஆடலரசியை பின்தொடர்ந்த நண்பர்கள் நேராக கேன்டீன் சென்றனர். அங்கு 4 சமோசா, 2 வடை, 3 போண்டா என அனைத்தையும் வாங்கி கபளீகரம் செய்து கொண்டிருந்தாள் அவள். இது ஆடலின் இயல்பு. ஏதாவது சோகத்தில் இருந்தால் உடனே கிடைப்பதை நன்றாக உண்டுவிட்டு ஏப்பம் விடுவாள். அதனால் தன் கவலையும் பறந்துவிடும் என்பவள். ஏ ஆடல், பைத்தியமடி உனக்கு, கூப்பிட்டுட்டு இருக்கோம், கண்டுக்காம இங்க வந்து உட்காந்துருக்க என்றதும் ஆடலுக்கு பொறி ஏறியது. இந்தா தண்ணி குடியில போய் சேர்ந்துராத, நாங்க யாரும் பிடிங்கி தின்ற மாட்டோம், தண்ணிய குடி, தண்ணிய குடி என்று ஒரு முழு போண்டாவை வாயில் அடக்கிக் கொண்டான் கபிலன். அங்கே சிவாவும் வந்து சேர்ந்தான். ஏண்டி லூசு, கத்திக்கிட்டே இருக்கோம், நாங்க என்ன பண்ணோம்? அதற்கு கபிலனோ, அதான உன்னை அந்த அனகொண்டா தானே திட்டுச்சு, அது மேல கோவத்தை காட்டு, எங்க மேல எதுக்கு கோவப்படுற என்றதும் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த ஆடல் சட்டென்று எழுந்து நின்று, மாங்கா மாங்கா மாங்கா, உன்னால தாண்டா நான் மாட்டினேன் தின்னிக்கோழி என்று கபிலனை மண்டையில் கொட்டினாள். ஏய், நான் என்னடி பண்ண என்று தலையை தேய்த்து கொண்டவன், நான் கேட்டப்பவே எனக்கு பொறி உருண்டை கொடுத்திருந்தா நீ மாட்டியிருப்பியா? சீ போடா தின்னி முண்டம், அந்த அனகொண்டா என்ன டஸ்டரால அடிச்சது கூட பரவாயில்ல, ஆனா அந்த முதல்ல கிட்ட சொல்லி என்னை அவமானப்படுத்துச்சு, அது மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாது என்று கையை மடக்கி கடித்து கொண்டாள். சிவாவோ, சரி விடுடி, நமக்கு என்ன இது புதுசா, எப்பவோ அசிங்கப்பட்டதானே என்றான். அப்படியெல்லாம் விட முடியாது, நானும் பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமா இருக்கலான்னு பார்த்தா என்ன விட மாட்டாங்க போல, என் வேலைய காட்டுனாதான் கரெக்டா இருக்கும் என வெள்ளிப்போல் பேசுவதை பார்த்த கிரிஜா, ஏய் ஆடல் வேணாண்டி, சும்மா கட்சி இருடி, நீ ஸ்கூல்ல பண்ண சேட்டையை எங்கேயும் காட்டலான்னு நினைக்காத, சிக்கணும் அவ்வளவுதான் என்றால் நிஜமான பயத்தோடு. அதற்கெல்லாம் அசருபவளா நம்ம ஆடல், போடி பயந்தாங்குழி, இப்ப நான் பண்ண போற வேலைய பாரு, அந்த அனகொண்டாவும் முதலையும் எப்படி அடிச்சுக்க போகுதுங்கன்னு என்றவள் வில்லி போல சிரித்தாள். உடனே மாலினி, ஐயோ ஆடல் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாளே, இனி நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாளே, இப்போ என்னடா பண்றது என்று உசுப்பெத்தி விட்டாள். குரூப்புக்குன்னு மாலினி மாதிரி ஒரு கேஸ் இருக்கதான் செய்யுது, ஒன்னும் பண்ண முடியாது. ஏ மாலினி, அவளே ஏதோ நம்பியார் கணக்கா பேசிட்டு கிடக்கா, இதுல நீ வேற உசுப்பேத்தி விடாத. ஆடல், நான் சொல்றத கேளுடி, வேணாம், ஏதாச்சும் பிரச்சனை ஆகிற போகுது, ஸ்கூல்லேருந்து சொல்லிட்டு கிடக்க இப்படி பண்ணாதன்னு கேட்கவே மாட்டியா என்று உண்மையான அக்கறையில்தான் கேட்டான். போடா டேய், இது என்னோட தன்மான பிரச்சனை, கண்டிப்பா நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான் நீங்க எல்லாரும் எப்போதும் போல என் கூட இருந்துதான் ஆகணும், நோ ஆப்ஷன். என் பின்னாலேயே வாங்க என முன்னாடி பெரிய ஜான்சி ராணி போல் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நடந்தாள். கபிலன் மீதம் இருந்த ஒரு சமோசாவை விழுங்கி ஏப்பம் விட்டவன் அவர்கள் பின்னாலேயே ஓடினான். அடல் தனது கிளாஸுக்கு சென்று அமர்ந்தவள் வேகமாக ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து எழுத ஆரம்பித்தாள். அவளை சுற்றி இருந்த நண்பர்கள் ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தனர். சிவா மட்டும் அடல் வேணா சொன்னா கேளு என்று கெஞ்சிக் கொண்டே இருந்தான். எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் வேகமாக கிறுக்கி முடித்தவள் நேராக ஸ்டாஃப் ரூம் நோக்கி செல்ல, டேய் கபிலா, நீ வெளியிலே நில்லு, யாராச்சும் வந்தா மட்டும் சிக்னல் கொடு. என்ன? அடியே என்னை ஏல இழுக்கிற, நீ வேணும்னா போய் ஏதோ பண்ணி தொலை என்று நைசாக நழுவ பார்க்க, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு எனக்கு நடந்த அவமானம் ஒன்னாலதான், சோ நீ வந்துதான் ஆகணும் என்றவளை, இது என்ன நமக்கு புதுசா? எப்போதும் அந்த கெமிஸ்ட்ரி சார் என்ன காது மேலேயே ஒன்று வைப்பாரு, அப்படியே கொயின்னு சத்தமே வரும். நான் என்ன பழி வாங்கிட்டா இருக்கேன், நீ ஏதாச்சும் பண்ண, என்ன இழுக்காத என்று சொல்லிவிட்டு தனது இடத்திற்கே சென்று அமர்ந்து விட்டான். சரி ஓகே, யாரும் வர வேணாம், நானே பாத்துக்கிறேன். பட் மாட்டுனா கண்டிப்பா உங்களையும் போட்டு கொடுப்பேன். வெறும் அம்பு மட்டும்தான் நானு, வில்லு நீங்க தானே சொல்லுவேன் என்று வில்லி போல பேசியவள் அந்த இடத்தை விட்டு வேகமாக சென்று விட்டாள். டேய், இது என்னடா புதுக்கதை? நாங்க ஐடியா கொடுத்தோமா? ஆடல் எரும நில்லுடி, ஏ குண்டமா என்று கத்திக்கொண்டே கபிலன் அவள் பின்னாடியே ஓடினான். மாலினியும் கிரிஜாவும் தனது இடத்தில் பசை போட்டது போல அமர்ந்து கொண்டனர். கபிலா, நானும் வரண்டா என்று சிவாவும் அவர்கள் பின்னாடியே சென்று விட்டான். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் ANE Pictures YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.